பேசும் உறவுகளுக்கு வணக்கம். சொந்த மண்ணிலே தமிழன், தமிழன்னா கெத்து, தமிழன்னா மாசு, டேய் தமிழன் அப்படிங்கிறோம். ஆனால் இவ்வளோ காலமாக தெரியுதோ உங்களுக்கு தெரியலன்னு எனக்கு தெரியல. சொந்த மண்ணிலே தமிழன் அடிமையாக வாழ்கிறோம். ஆட்சி, அதிகாரம், பதவி, பணபலம் எல்லாம் திராவிடிடம் இருக்குது. அப்போது தமிழன் இந்த மண்ணில் டம்மி பீஸ். சொந்த மண்ணிலே தமிழன் அடிமையாக இருக்கிறான்னா தமிழை மாதிரி முட்டாள் எவனும் கிடையாது. இதுதான் உண்மை. 200 ரூபா 200 ரூவாய்க்கு ஓட்டை விற்றுட்டு அண்டி பொழைக்க வந்தவன், தமிழ்நாட்டில் அண்டி பொழைக்க வந்தான்ல, அவனுக்கு ஆட்சி கொடுத்துட்டு நாம் அடிமையாக வாழ்ந்துட்டுருக்குறோம். டெய்லி போராடுறோம். வட இந்தியர்கள் தாக்குறாங்க. இது மாதிரி நம்ம நிலத்தையே நாமளே மீட்ட வேண்டியதாக இருக்குது. போராடி போராடி பாலியல் தொல்லை, டாஸ்மார்க் தொல்லை, வேலையில்லா திண்டாட்டம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இது மாதிரி நிறையா, கள்ளச்சாராயத்தில் இறக்கிறது, கூத்தாடி மோகம் கொண்டு கூட்டத்தில் போய் இறக்கிறது, இதெல்லாம் நமக்கு தமிழர்கள் வாடிக்கை ஆயிடுச்சு. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே, வேறு ஒன்றுமே இல்லை. சொந்த மண்ணிலே தமிழன் அடிமையாக இருக்கிறோம். டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழல். மாநகராட்சி சென்னை மாசு கட்டுப்பாட்டு மாநகராட்சியில் 1000 கோடி ஊழல். ரேஷன் பொருள் ஏற்றி இறக்கிறதுல 1000 கோடி ஊழல். 2G ஸ்பெக்ட்ரமில் 3000 கோடி ஊழல். அந்த அமைச்சர் 2000 கோடி ஊழல், நொந்த அமைச்சர் 3000 கோடி ஊழல், வெந்த எம்எல்ஏ 4000 கோடி ஊழல் அப்படின்னு நம்மளாம் பார்த்துருப்போம். எவ்வளோ இந்த ஊழல் காசெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்களோ, இந்த காசு இருந்தாவே இந்த தமிழ்நாட்டை சிங்கப்பூராக மாற்றலாம் தெரியுமா? அவ்வளோ காசு பதுக்கி வச்சிருக்காங்க. அரசியல் வர்றதுக்கு சமூக சேவை அப்படின்னு நினைக்கிறதில்ல இவங்க. ஆட்டையம் போடுறதுக்கு எங்கே எந்த இதில் டெண்டர், எதில் கமிஷன், எதில் ஊழல் அப்படின்னு பார்த்து சம்பாரிச்சு சம்பாரி 5 வருஷம் முடியறதுக்குள்ளே கஜனா காலி பண்ணிட்டு மக்களையும் காலி பண்ணிட்டு போயிடுவானுங்க. இதுக்கோசரம் தான் ஆட்சிக்கு வர்றது. இதுதான் இந்த ஊழல் காசு எல்லாமே. மந்திரிகள், எம்எல்ஏக்கள், முதலமைச்சர்கள் இவ்வளோ ஊழல் பண்ணி வச்சிருக்கிற, பல்லாயிரம் கோடி கோடி ஊழல் பண்ணி வச்சிருக்கிற இந்த காசெல்லாம் இருந்திருந்தா உறுதியாக சொல்கிறேன், ஆணையிட்டு சொல்கிறேன், தமிழ்நாட்டை சிங்கப்பூர் நாடாக மாற்றலாம். 75 வருடங்களாக இவர்களை வாக்களித்து வாக்களித்து தமிழர்கள் சொந்த மண்ணில் போராடி போராடி சாக வேண்டியதாக இருக்குது, வாழ வேண்டியதாக இருக்குது. ஒரு காவல் நிலையத்தில் ஒரு பெட்டிஷன் கொடுக்க போனால் பயமாக இருக்குது, ரிட்டர்ன் வருவோமான்னு. நம்ம பிள்ளைய ஸ்கூல் அனுப்பும்போது பயமாக இருக்குது.
பிள்ளை வீடு தேடி ரிட்டர்ன் வருமானு. அந்த அளவுக்கு இங்கே சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. இதுதான் உண்மை. இதற்காக தான் மானங்கட்ட ஈனங்கட்ட ஈத்தலைகளை வெள்ளைக்காரனை நீங்கள் விரட்டி அடித்தீர்களாடா. ஏண்டா வெள்ளைக்காரனோட மோசமான வெள்ளைக்காரன் இங்கே இருக்கிறான்டா, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு. இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டவனு கண்டாவே எனக்கு பிடிக்கிறதில்ல, எரியுது. இவனுங்கெல்லாம் ஒரு பூமிக்கு பாரமாக வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. படித்த இளைஞர்களுக்கு சமுதாயத்தில் வேலை வாய்ப்பில்லை. விவசாய நிலம் களவு போகுது, மலைவளம் களவு போகுது. என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கு திண்டாடி கொண்டு தமிழர்கள் சொந்த மண்ணில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆரியனும் வேண்டாம், திராவிடனும் வேண்டாம். திராவிடனா விஜயும் தேவையில்லை. யார் அவன்? இந்த நம்ம எங்கள் ஊருக்காரனா அவன்? சொல்லு பார்க்கலாம். ஆ, எங்கள் ஊருக்காரனா? திராவிடனும் தேவையில்லை, இந்த கலைஞர் குடும்பம் தேவையில்லை, இந்த ஏடிஎம்கேவும் தேவையில்லை. தமிழ் தேசியம் தாண்டா இந்த நாட்டில் ஆட்சி பிடிக்க வேணும். அப்போதான் இவங்களுக்கு நம்ம ஓட ஓட விரட்ட முடியும். தமிழ் தேசிய ஆட்சி பிடிச்சிருச்சுன்னா இவங்களுக்கு இங்கே வேலையே கிடையாது. முடிக்கிருவோம் நாங்கள் உறுதியாக.